அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 400 காலி பணியிடங்கள் உள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் தான் அதிகமான காலி பணியிடங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் பணியிடங்களை நிரப்புவதற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 400 காலி பணியிடங்களில் தமிழகத்தில் மட்டும் 260 பணியிடங்கள் உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் மே 31ஆம் தேதிக்குள்ளே ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 48,480லேருந்து 85,920க்குள்ளே சம்பளம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல்கலைக்கழகத்திலேருந்து ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது 1/5/2025 படி குறைந்தபட்சம் 20 வயது, அதிகபட்சம் 30 வயது. ஓபிசி பிரிவுக்கு 3 ஆண்டு தளர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு 5 ஆண்டு தளர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்வு முறை அப்படின்னு பார்க்கும்போது கணினி வழி தேர்வு அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. வட்டார மொழி தேர்வு அப்படின்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. நேர்முக தேர்வுன்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தேர்வு தரவுகள் அப்படிங்கிறதுல திறனறி தேர்வு 50 கேள்விகள் கேட்கப்படும். அதுக்கு 75 மதிப்பெண், 75 மார்க்ஸு. கணிதம் சார்ந்து 40 கேள்விகள் 50 மதிப்பெண். ஆங்கிலம் சார்ந்து 30 கேள்விகள் 35 மதிப்பெண். பொது அறிவு வங்கி தொடர்பானவை 20 கேள்வி 40 மதிப்பெண். மொத்த நேரம் 3 மணி நேரம் தேர்வு நடைபெறும். மொத்த மதிப்பெண்கள் 200 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தின் வழியாக ஆன்லைனில் விண்ணப்பம் செய்யலாம். அந்த விண்ணப்ப பண்ணக்கூடிய இணையதளம் வந்து ibpsonline.ibps.in/iOBLBOAPR25/ அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு.
விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவுக்கு 850 ரூபா, எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு 175 ரூபா. விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/5/2025. விட வங்கி பணியில் சேர விரும்பும் பட்டதாரிகளுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் உடனே ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.